ஓம் நாகராஜனே போற்றிவோம், ஓம் நாகதேவியே போற்றிவோம், ஓம் ராகு கேதுக்களே போற்றிவோம். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குண்டான சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதாவது நவ கிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கு. ஆனா ராகு கேதுக்களுக்கு மட்டும் நாள் அப்படிங்கிறது கிடையாது. அதனால ஒவ்வொரு கிரகத்தோட நாள்ல இருந்தும் ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்தை ரெண்டு பேரும் எடுத்துக்குவாங்க. ராகு காலத்தை ராகு எடுத்துக்குவாரு, யமகண்டத்தை கேது எடுத்துக்குவாரு. இப்படி எல்லா கிரகங்கள் மேலையும் ஆதிக்கம் செலுத்துறதாலதான் நவ கிரகங்கள்ல இந்த ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. மலையாள ஜோதிடத்திலாம் பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களை மட்டுமே வச்சு ஒருத்தரோட ஜாதகம் அப்படிங்கிறதே முழுசா சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட பலம் அப்படிங்கிறது கூடுதல். சர்ப்ப கிரகங்கள் அதாவது ராகு விஷ பாம்பு, கேது விஷமற்ற பாம்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துல மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. விஷப்பாம்பு ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு, குருவோட வீட்டிலேருந்து சனியோட வீட்டுக்கு போகுது. விஷமற்ற பாம்பு கேது கன்னிராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது புதன் வீட்டில இருந்து சூரியனோட வீட்டுக்கு போகுது. இந்த கிரகங்களோட பெயர்ச்சியால உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்க போகுது, என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். துலா ராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வருடத்துல வரக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளுமே துலா ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படாத பாடுபட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தொடக்கம் அதுக்கு மேல இருக்கு, எப்பதான் இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகுமோ, நம்ம நல்லா இருக்க போறோமோ தெரியல, வெறுமனே நானும் பெருமைக்கு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், உள்ள ஒன்றும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில துலா ராசிக்காரர்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி இருந்துகிட்டு பெருசா ஒன்றும் கொடுக்கல, குரு போய் அஷ்டமத்துல மாட்டிக்கிட்டாரு. இப்ப ரெண்டு கிரகங்கள் பெருசா எதுவும் கொடுக்கல. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராகு உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்கார். ராகு ஆறுல இருந்தா கடன் அடையுன்னு சொன்னாங்க. ஆனா கடன் வந்ததுதான் எனக்கு மிச்சம், பெருசா ஒன்றும் வாழ்ந்தரல, இருக்கவே பிடிக்கல அப்படிங்கிற நிலைமை ஓடிக்கிட்டு இருக்கு. கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டாப் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் துலா ராசியை சொல்லியிருப்பாங்க. ஆனா கேட்டப்ப சந்தோஷமா தான் இருந்தது, ஒன்றும் நடக்கலையே ஜோசியரேங்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தடுத்து தான் இப்ப நடக்க போகுது. இப்ப மார்ச் இருபத்தொம்போதுல சனி பெயர்ச்சி வந்துடும். அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி வந்துருவார். அப்படிங்கும்போது பகை வெல்லக்கூடிய நபர்களா, கடன் அடைக்கக்கூடிய நபர்களா, கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. மார்ச் இருபத்தொம்போது கடக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி வருது. குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு போறார். எட்டுல இருந்து ஒன்பது அஷ்டமத்துல இருந்த குரு காசு பணம் கொடுக்கல, இப்ப ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிங்கிற மாதிரி வாரி கொடுக்க போறார். வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வீடு கட்டி வாழ போறீங்க. சரி, நம்ம ராகு கேது பயிற்சிக்கு வருவோம். அதாவது ராகு ஆறாவது வீட்டுலேருந்து அஞ்சாவது வீட்டுக்கு வர்றாரு. இவர் ரிவேஸில் தான் வருவார் இல்லையா? அது மாதிரி கேது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வீட்டில் இருந்துட்டு பதினோராவது வீட்டுக்கு போகிறார். இப்போ இந்த ராகு கேதுக்கள் ஏற்கனவே என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது விரயத்தில் இருந்துட்டு காசு பண விரயத்தை கொடுத்துட்டாரு. ஒரு பட்டற்ற சூழ்நிலையை கொடுத்துட்டாரு. பத்து ரூபா இருந்தால் தானே செலவு பண்ணுறதுக்கு, நானே பிச்சை எடுக்கிறேன், நான் எங்கே செலவு பண்ணுறதுக்கு? விரயத்தை அவர் கொடுத்தாலும் விரயம் பண்ண என்கிட்ட காசு இல்லை, கடன் வாங்கி கூட செலவு பண்ண முடியாது, கடன் கொடுக்க கூட ஆள் இல்லை, என்னை சுற்றி உள்ளவனும் என்னை விட பெரிய பிச்சைக்காரனாக இருக்கான். நான் பத்து ரூபாய்க்கு போய் நின்னோம்னா அதுக்கு முன்னே என்கிட்ட இருபது ரூபா இருந்தால் குர்றான்னு வந்து நிற்கிறான். அந்த மாதிரி ஆளுங்க தான் பழக்க வழக்கம். அது மாதிரி வீட்டில் இருந்த நகை நட்டு எல்லாத்தையும் அடவு வச்சாச்சு. ஒன்றும் இப்போ கையில் காசு இல்லை, வெத்த ஆளாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். வெள்ளை சட்டை தான் போட்டிருக்கேனே ஒழிய உள்ளே பத்து ரூபா கூட இல்லைங்கிறதே எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற நிலைமை ஓடிச்சு. இப்போ நிறைய பேர் பயமுறுத்தி இருப்பாங்க. ராகு வந்து ஆறாவது வீட்டிலேருந்து அஞ்சாவது வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா அஞ்சாம் பாவத்தில் ராகு உட்காரும்போது ஆண் பிள்ளை இருக்காது, ஆண் பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும், குழந்தை பாக்கியம் இருக்காது, இப்படி பல விஷயங்களை பயமுறுத்தி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி எதிர்மறையாக பேசுகிறவங்கெல்லாம் சரிங்க, அப்படிதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். இப்போ ராகு வந்து ஆறுலேருந்து அஞ்சுக்கு வராரு அப்படின்னா என்ன பிரச்சனையை கொடுப்பார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துக்கு ராகு வராரு அப்படிங்கிறப்ப பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். ஏன்னா பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்காது, எதிர்த்து பேசும், வேலையை பாரு எனக்கு தெரியும் அப்படிங்கும், நீ இன்னும் அந்த காலத்திலே இருக்க அப்படிங்கும், சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயா ஊர் சுற்றிட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வரும். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். அது மாதிரி குறிப்பாக இந்த பிள்ளைகள் வந்து இரவு நேரத்தில் வெளியில் எங்கேயும் தங்கக்கூடாது. அதோட ஒரு டூர் போகிறேன், காடு கரைக்கு போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் விஷ பூச்சிகளால் ஆபத்து இருக்குது. பெரிய ஆபத்தெல்லாம் இல்லை, சின்ன சின்ன ஆபத்து. ஒரு ஒரு தேள் கடிச்சிருச்சு, பூரான் கடிச்சிருச்சு, ஒரு வைத்திய செலவு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை மட்டும் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். மற்றபடி பூர்வீக சொத்து தொடர்பாக வில்லங்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சாட்சிக்காரங்காலில் விழுவுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுவுறதே பெட்ரு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு வெளியிலேயே நாலு அங்காளி பங்காளி சொந்தக்காரன் ஊரில் பெரிய மனுஷனை வச்சு பேசி தீர்த்துங்க. சும்மா அந்த சொத்துக்காக அரடிக்கும் காலடிக்கும் சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரும் போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கக்கூடாது. அதனால் குடும்பமான வரைக்கும் பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அதை நல்ல முறையாக பேசி வச்சுங்க. இல்லை விற்று தொலைஞ்சிட்டு வேற எங்கேயாவது தனியாக கூட வாங்கிக்கிறேன்டா, பக்கத்தில் ஒரு பங்காளியை வச்சுட்டு இம்சை தாங்க முடியல அப்படிங்கிறவங்க அதுக்கான வேலைகளை கூட செஞ்சிடலாம். என்ன கேட்டால் இந்த ராகு கேது பயிற்சி கூடுமான வரைக்கும் பூர்வீகத்தில் இருக்காமல் இருக்கிறது நல்லது. பன்னெண்டு தம்பி நாலு பேர் ஒன்றா இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தில் முழிச்சிக்க வேண்டியதில்லை. ஏதோ ரைட்டு பார்த்தோமா என்னென்னா என்ன அப்படிங்கிற மாதிரியே போயிடணும். குடுக்கல் வாங்கல் பங்காளிகள் வகையில் வச்சிக்க கூடாது. கொடுத்துருந்தா வாங்கிருங்க, வாங்கியிருந்தீங்கன்னா நீங்களாவே தூக்கி கொடுத்துருங்க. சரி, நல்லது எதுவும் இல்லையா ஜோசியரே அப்படின்னு கேட்கலாம். நல்லது இருக்கு. விற்க முடியாமல் இருந்த பூர்வீக சொத்து இப்போ விற்பனை ஆகும். அதோட பாகம் பிரிக்கப்படாமல் இருந்த பூர்வீக சொத்து இப்போ பாகம் பிரிக்கப்படும். பூர்வீக சொத்தை கூறு போட்டு விற்றுட்டு உங்களுக்கு உண்டான தொழில் அப்படிங்கிறத தொடங்கலாம். அதுமாதிரி சில பேருக்கு பரம்பரை தொழில் அப்படிங்கிறது கைக்கு வரும். அப்பா ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருந்தாரு, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படின்னு நாலு பேர் இருக்கோம், யாருக்கு ஒப்படைக்க போறாரோன்னா உங்ககிட்ட தான் அது வந்து சேரும். அது மாதிரி தந்தை வழியிலேருந்து உங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது வரும். அப்பா ஒரு சொத்தை பிரித்து கொடுக்கலாம், இல்லை பத்து ரூபா காசு பணம் வச்சிருந்து பிரித்து கொடுக்கலாம், இல்லை ஒரு நகை நட்டு வச்சிருந்து பிரித்து கொடுக்கலாம். இது மாதிரிலாம் இருந்திருக்கும். அதோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கேது ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டிலேருந்து பதினோராவது வீட்டுக்கு போறார். லாபஸ்தானத்துக்கு ஞானகாரகன் கேது அப்படிங்கிறவர் போறார். கேது வந்து ஒரு பற்றற்றவர், இதுலேயுமே பெருசாக ஆசைப்படாதவர். அவர் போய் லாப வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் எதுவுமே இருக்காது. வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குடா, இப்படியே போனால் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வருவீங்க. இதை விட என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? வாழ்க்கை நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் நல்லா இருக்கும், காசு பணம் நல்லா இருக்கும். இதே காலகட்டத்தில் சனி ஆறாம் இடத்துல இருக்கார். ருணரோக சத்ருஸ்தானம், கடன் பகை எதிரிகள் இவங்க எல்லாத்தையும் அழித்தொழிக்கக்கூடிய இடத்துல சனி இருக்கார். அதனால உங்ககிட்ட மோதனவன் தானா அழிஞ்சு போடுவான், நீங்க எதுவும் அழிக்க வேண்டியதில்லை. அடகுல இருந்த நகையெல்லாம் மீட்டுக்கிட்டு வந்துடலாம். ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க, சக ஊழியர்கள் இருப்பாங்க. நம்மள்ட்ட அண்ணன் மாமா மச்சான்னு பேசிட்டு பின்னாடி போய் நம்மள போட்டு கொடுத்துட்டு போடுவான், அவன் நல்ல பேர் வாங்குறதுக்கு. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இனிமேல் காணா போயிடுவாங்க. உங்களுக்கு நேர்மையானவர்கள் மட்டுமே பழக்கத்தில் இருப்பாங்க. அது மாதிரி தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த மேலதிகாரி வேற இடத்துக்கு மாற்றப்படலாம். குருவும் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு வரார் அப்படிங்கிறப்ப ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு, ஓடிக்கிட்டே இருக்கலாம் வாழ்க்கையை நோக்கி. உழைச்சா காசு வந்துக்கிட்டே இருக்கும். வீட்லயே படுத்து தூங்கினா வருமா ஜோசியரேன்னு கேட்காதீங்க, வரவே வராது. எந்த கிரகம் உச்சத்துல இருந்தாலும் மிச்சம் பத்து ரூபா எடுக்க முடியாது. அப்ப உழைக்கிறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா கடவுள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. கேது லாப வீடு, குரு பாகிஸ்தானம், சனி அற்புதமான இடம், ஆறாவது இடம் ருணரோக சத்துருஸ்தானம். எதிராளிகள் எல்லாமே அழிவாங்க. நீங்க தான் விஸ்வரூபம் எடுத்து நிக்க போறீங்க அப்படிங்கிறத சனி காட்டுவார். மற்ற தொல்லைகள் எதுவுமே இருக்காது. இதே காலகட்டத்துல குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசியிலே விழும். அதாவது குரு வந்து உங்களோட ராசியை பார்ப்பார், தனுசு ராசியை பார்ப்பார், கும்பராசியை பார்ப்பார். அப்ப ராகு மேலையும் குருவோட பார்வை விழுது அப்படிங்கிறப்ப இந்த பூர்வ புண்ணிய ராகு பிள்ளைகளால பெருமையும் சேர்ப்பார். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், பிள்ளைகள் பெரிய அளவுல படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போவாங்க. பிள்ளைங்க நம்ம பேரை சொல்லி அடையாளப்படுத்தின காலம் போய் பிள்ளைங்களோட பேரை சொல்லி நம்மளை அடையாளப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு அதி உன்னதமான ஒரு நேரம் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லணும். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். மற்றபடி பிள்ளைகள் பிரச்சனையை கொடுப்பாங்க. ராகு வந்து அஞ்சாவது வீட்டுக்கு இருக்கார் இப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் புறந்தள்ளிருங்க. ஏன்னா ராகு வந்து குரு பார்வைப்பட்டு புனிதம் அடைஞ்சிடறார் அப்படிங்கிறதால உங்களுக்கு பெரிய கண்டமே வந்தாலும் அது பாட்டுக்கா வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, உங்களுக்கு ஒரு கண்டம் வந்துச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த குருவோட பார்வைங்கிறதும் சரி பண்ணும். சனியும் அற்புதமான இடம். மிக சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு உங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்கள்ல வருது. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். துலா ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.